இந்த Karur விவகாரத்தில் முதற்கட்ட விசாரணை வந்து முடிச்சிருக்காங்க. திருப்பியும் மறுபடியும் வந்து இன்னொரு விசாரணை இருக்காம். எப்படியுமே அது ஆஃப்டர் பொங்கல்னு நான் நினைக்கிறேன். ஸோ மீன்வைல் இந்த விஷயம் நம்மளால் என்ன பண்ண முடியும், அண்ணனுக்கு சப்போர்ட்டாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இருக்குது தானே. ஸோ அதனால தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜனநாயகம் அப்படின்னு ஒரு ட்ராக் ஒன்று நான் பண்ணியிருந்தேன். ஸோ அது மெயினாக பண்ணதே ஒரு பர்பஸ் வந்துட்டு இந்த Karur இன்சிடென்ட் தான் நம்மளை வந்துச்சு ஒரு இன்ஸ்பயர் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் பண்ணின ஒரு இந்த நியூஸை வந்து வேர்ல்டு வைடு கொண்டு போய் சேர்க்கணும். அதை தாண்டி அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் நான் செய்ய மாட்டேன். இது வரைக்கும் நடந்த ஹைலைட்டட் பிரச்சனைகள், ஸோ அதை வந்துட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் தான் பண்ணணும், இங்கே யாரும் நமக்கு இல்லை, நம்ம தான் பண்ணணும். ஸோ அதுக்கான சின்ன ஒரு செக்மெண்ட் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோவுக்கு நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு அதையும் சொல்லிடுங்க. ஓகேவா? பாருங்க நண்பா.
அந்த கேப்பில் தான் இறந்தாங்க.
Who are the people who have been arrested so far? Because we see a couple of arrests.
ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும். அப்போ தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் 100%.
Movie star, now politician. Will there be consequences in order to ensure better safety measures at public events?
At least 39 people have been killed and more than 40 injured in a crowd crush at a political rally in the southern Indian state of Tamil Nadu.
And S, பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ட்ராக் வந்துட்டு ஜனநாயகம், இது ஸ்டில் ஆன் ஸ்ட்ரீமிங் தான். நம்மளோட அப்பிள் மியூசிக்கோ, ஸ்பாட்டிஃபையோ, யூடியூப் மியூசிக்கோ எல்லாத்துலையும் நீங்கள் லிசன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ தமிழ்நாட்டில் நடக்கிற, அதாவது பொலிட்டிக்கல் லீடராக வந்து லைக் என்னென்ன அவங்க பண்ணுறாங்களோ, உங்களுக்கு எது நல்லதெல்லாம் செய்கிறாங்களோ, ஸோ அதுகளை பற்றி நாங்கள் வந்துட்டு எழுதி இந்த பாட்டை பாடியிருக்கோம். நான் மட்டும் பாடல, ஜஃபர்னு சொல்லிட்டு இந்தியாவில் இன்னொரு ஆர்டிஸ்ட்டும் அவரும் பாடியிருக்காரு. So still on streaming, listen பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்காமல் போகாது நண்பா, ஏன்னா அவ்வளோ மெசேஜ் இருக்குது, கேட்டு பாருங்கள். பாய்.